மேக வெடிப்பு இமாச்சல பிரதேசம்ல கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மேல வந்து காணாம போயிருக்காங்க சார். இதற்கான காரணம் தான் என்ன சார்?
இது இயற்கை சீற்றம், காஸ்மிக் லெவலோட எனர்ஜி. அந்த எனர்ஜி வந்து அந்த காற்று மேகமாக வர சொல்ல இமயமலை மலையோட பாங்கான பகுதியில் மோத சொல்ல வெடிச்சிடும். வெடி சொல்ல தண்ணி எல்லா தண்ணியும் ஒரே டைமில் மழை போல் இருக்காது, அப்படியே என்ன சொல்கிறாங்கன்னா அருவி போல் கொட்டும். அந்த அருவி போல் கொட்டக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் மக்கள் வந்து அதில் மக்கள் திடீர்னு அடிச்சுன்னு போயிடுவாங்க. ஸோ அதனால தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், இதோ இந்த டூரிசம் போகிறது இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் இருந்து செய்யுங்க. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப போய் நம்ம அங்கே போனோம் அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் பார்க்கணுன்ற ஒரு நிலைமை இப்போ வேணாம். கொஞ்சம் சில க இந்த இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் இதெல்லாம் நிறுத்திக்கின்னு அதுக்கான வழிமுறைகள் பண்ணிங்கன்னா நல்லது. இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் இமயமலையில் லேண்ட்ஸ்லைடிங்கும் வரப்போகுது. ஸோ லேண்ட்ஸ்லைடிங் வந்து கண்டிப்பாக நிறைய இது வந்து விழப்போகுது பணிகள். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறேன்.